அன்பானவர்களே, பகட்டு என்ற மென்மையான படுக்கையில் பல பெரிய அரசுகள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயிருக்கின்றன. யார் சொல்கிறாங்க? கோயத் அறிஞர் சொல்கிறார். புரியுதுங்களா? ம் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. வேணாம், விட்டுடுங்க. இயற்கை கண்காணித்து கொண்டிருக்கிறது. சரியா? சரி, அடுத்தது பாருங்கள். நாட்டுப்பற்றை விட அதிக நெருக்கமான அன்பு வேறு இல்லை. நாட்டுப்பற்றை காட்டிலும் அதிக அன்பு தான் முக்கியம். ஆ ஏச்சி பழிப்பது இல்லை, கொத்தடிமையாக வாழ்வது அல்ல. விடியல் தானாக வருவதில்லை, நீ விழித்து கொண்டால் மட்டுமே வரும். ஆச்சா, அது யார் சொல்கிறாரு? பிளாட்டோ சொல்கிறார், அரிஸ்டாட்டிலுடைய சீடன் அவர். சரி, ஒரு மனிதன் எந்த தொழிலுக்கு தகுதியானவன் என்ற விஷயம் நெருக்கடி நேரத்தில் தான் தெரிய வருகிறது. உன்னுடைய நெருக்கடி சோறு இல்லை, பிச்சை எடுக்கிற ரோட்டில் உன் பிள்ளைங்க பிச்சை எடுக்குது, பார்த்துக்க. இனியும் நீ ஓட்டு போடலாமா? காலங்காலமாக ஓட்டு போட்டான், காலுகாலமாக ஓட்டு போட்டுட்ருக்கான். ஒரு பயலாலையும் இந்த ஏழை மக்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. சரி, வருவாய்க்கு அதிகமாக செலவு செய்பவன் தான் ஏழை. ஆமாம் ஆமாம், பிச்சை பத்து ரூபா சம்பளம், ஆ லட்ச ரூபாயில் செல்ஃபோன் உனக்கு தேவையா? யோசித்துப்பார். அது யார் சொல்கிறாரு? ஆ ஆமாம், ப்ரூயட் சொல்கிறார் அவர். ம் அது ஒரு மனிதன் எந்த தொழிலுக்கு தகுதியானவன் என்ற விஷயம் நெருக்கடி நேரத்தில் தான் தெளிவாகிறது. அது யார் சொல்கிறாரு? பர்னாஷா சொல்கிறாரு. உன்னுடைய இந்த நெருக்கடியான நேரத்தில் ஆமாம், குடியும் பிரியாணியும் நிச்சயம் அல்ல, முக்கியம் அல்ல. ஓட்டு போடாதே, ஓட்டு போடாதே, ஓட்டு போடாத. அது எவனாக இருந்தாலும் உலகத்தில் எவனுக்கும் ஓட்டு போடாத. நீ ஓட்டு போட்டால் ஒரு தீய சக்தியை உருவாக்குகிறாய், ஒரு தேச துரோகியை உருவாக்குகிறாய், ஒரு அயோக்கியனை உருவாக்குகிறாய். உன்னை ஏறி மிதித்து உன்னை கொன்று அதில் அவனுடைய மென்மையான படுக்கையை உருவாக்கி கொள்வதற்காக தயவு செஞ்சு ஓட்டு போடாதே, ஓட்டு போடாதே. இளைஞனே, வாலிப பெண்ணே, விழித்துக்கொள். நாளைக்கு உன் குழந்தைங்க நீயே பிச்சை எடுக்கிற, வாடகை கொடுக்க காசு இல்லை, வேலை இல்லை, எதுவுமே இல்லை, ரோட்டில் போயிடுவ, பிச்சை எடுப்ப. ஞாபகம் வைத்துக்கொள், விழித்து கொண்டால் ஒழிய விடியல் வராது. ஓகேவா? ஸோ ஓட்டு போடாத. இந்த கட்சி எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத.